VITHAIGAL iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நம்ம யூடியூப் சேனல்ல நான் பல முறை பேசியிருக்கேன், பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். edappadikpalanisamy அவர்களுடைய சிரிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆயிரம் வலிகள், ஆயிரம் காயங்கள், ஆயிரம் துரோகங்களை அதிமுக தொண்டர்கள் மட்டும்தான் உணர்வார்கள். அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வேதனைகள் அதிமுக தொண்டர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒற்றை சிரிப்பு எவ்வளவு வேதனைகளை கலந்தது, எத்தனை லட்சம் எத்தனை கோடி தொண்டர்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப சமீபத்துல ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு கலாட்டா வாய்ஸ் யூடியூப் சேனல்ல edappadikpalanisamy அவர்களுடைய நேர்காணல் ஒண்ணு வந்து எடுத்திருந்தாங்க. டிடி விஜய் டிவியில இருந்தாங்க இல்லையா இதுக்கு முன்னாடி, அந்த டிடி தொகுப்பாளினி அவங்க தான் வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க edappadikpalanisamy அவர்களை. நீங்க அந்த காணொலி யாராவது பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிடி முதல்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? எவ்வளவோ பெரிய பொறுப்புல இருக்கீங்க, எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கு, எவ்வளவோ துரோகங்கள் இருக்கு, அந்த சிரிப்பு மட்டும் உங்கள்ட்ட இருந்து மாறலேன்னு சொல்லிட்டு முதல் கேள்வி அந்த சிரிப்பை தான் பத்தி கேட்டிருப்பாங்க. இப்ப edappadikpalanisamy என்ன உடனே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா அவருடைய அழகான அந்த சிரிப்பு, அது மட்டும் தான் ஞாபகம் வரும். அந்த சிரிப்பு எதற்காகன்னு அதற்கு ஒரு விளக்கமும் நாம கொடுத்திருந்தோம். என்னதான் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு துரோகங்கள் இருந்தாலும், எவ்வளவு வலிகள் இருந்தாலும் அத்தனையும் மறைத்து கொண்டு தன்னுடைய தொண்டர்கள் சோர்ந்து விடக் கூடாது என்பதற்காக பொதுவெளியில edappadikpalanisamy அவர்கள் ஒருபோதும் தன்னுடைய சோர்வான முகத்தை காட்டுனதே கிடையாது. அவருடைய சிரித்த முகத்தை தான் நீங்க பொதுவெளியில பார்த்திருப்பீங்க. அவர் கட்சியினுடைய பொறுப்பு ஏற்றதுக்கு பிறகு இவர் நிலைமையில மு க ஸ்டாலின் மட்டும் இருந்திருந்தாருன்னா துண்டா காணும் துணியை காணும் தெரிச்சு ஓடி இருப்பார். அந்த தொகுப்பாளினி அவருடைய சிரிப்பை பற்றி முத முதல்ல கேட்ட உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா யாரு எப்படி பேசுறாங்களோ தெரியாது, ஆனா நான் அவருடைய அந்த சிரிப்பை பற்றி நான் பல இடங்களை பதிவு பண்ணியிருக்கேன், பல முறை நான் சொல்லியிருக்கேன். அவருடைய சிரிப்புக்கு பின்னாடி பல வழிகள் இருக்கிறது. தொண்டர்களுக்காக மட்டும்தான் அந்த சிரிப்பை அவர் கொடுக்கிறாரு. தன்னுடைய தொண்டன் ஒருபோதும் சோர்ந்து விடக்கூடாது களத்துல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்களுக்காக மட்டுமே அந்த சிரிப்பை அந்த மனுஷன் வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே நேர்காணல்ல அந்த ஆல் பாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னாக்கா அந்த கொரோனா பேட்ச் எல்லாரையுமே ஆல் பாஸ் போட்ட உடனே நிறைய விமர்சனம் வந்துச்சு. நிறைய பேர் நிறைய விமர்சனம் பண்ணாங்க. ஏங்க நீங்க மட்டும் பாஸ் போட்டு விட்டுட்டீங்க, அப்புறம் ஒரு தரமான மாணவர்கள் கிடைப்பாங்களா அப்படின்ற ரீதியில எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அன்றைக்கு அவர் ஆல் பாஸ் போட்டதுனால இன்றைக்கு லட்சக்கணக்கான தமிழ் பிள்ளைகளினுடைய எதிர்காலம் மாறி இருக்கிறது. அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். நானே கண்கூடா பார்த்திருக்கிறேன். எங்க சொந்தக்கார பயலுள்ள நிறைய பேர் ஆல் பாஸ் ஆகி இன்றைக்கு அதுல இருந்து வெளியில வந்து கல்லூரியை ஒரு டிகிரியை முடிச்சுட்டு இன்னைக்கு நல்ல வேலையில இருக்கிறாங்க. பல மாணவர்கள் இருக்காங்க. அப்ப லட்சக்கணக்கான மாணவர்களினுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றியவர் edappadikpalanisamy அவர்கள். அதே நிகழ்வுல டிடி அவங்களும் சொல்லியிருப்பாங்க, நான் இங்க கூட நம்ம அலுவலகத்துல கூட ஒரு பையன் வேலை செய்றாங்க, இப்போ கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அந்த பையன்லாம் நீங்க ஆல் பாஸ் போட்டதால வந்த பசங்க தான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு edappadikpalanisamy அவர்கள் ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். ரொம்ப அற்புதமான விளக்கம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த பள்ளி பருவம் என்பது மிக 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 முக்கியமான பருவம். அது அதை அவன் தவற விட்டு விட்டான் என்றால் அவனுடைய வாழ்க்கையே முடிஞ்சிடும்.
அப்போ அதை சிந்தித்து தான் நாங்க எல்லாருக்கும் ஆல் பாஸ் போட்டோம். அந்த பள்ளி பருவத்தை அவன் மறந்து விடக்கூடாது, அந்த பள்ளி பருவத்தை அவன் தவற விட்டு கூடாது விடக்கூடாது அப்படின்றத நாம மனசுல வச்சுதான் எல்லாருக்கும் ஆல் பாஸ் போட்டோம். அதனால நிறைய பேரினுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது என்றால் மிக்க மகிழ்ச்சி தான் அப்படின்ற ரீதியில எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பதிலடி கொடுத்திருப்பாங்க. உண்மையாகவே அந்த நேர்காணல் வந்து ஆஹ் கலாட்டா வாய்ஸ் அந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு மணிமகுடமாக இருக்கும். ஏன்னா கலாட்டா யூடியூப் சேனல் வந்து ஏகப்பட்ட சர்ச்சைகள், சில்மிஷங்கள், அந்த மாதிரி வீடியோக்கள்லாம், கில்மா வீடியோக்கள்லாம் போட்டு ஏற்கனவே நாரடிச்சு வச்சிருக்காங்க அந்த சேனலுடைய பேரை. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவருடைய நேர்காணலின் போது அந்த கமெண்ட்டுக்கு கீழெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்க அவ்வளவு அற்புதமான கமெண்ட்டுகள், மனதை தொடக்கூடிய கமெண்ட் அவ்வளவு பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே ஒருபோதும் தத்தி ஸ்டாலினால் இப்படி ஒரு நேர்காணலை கொடுத்து விடவே முடியாது. தன்னுடைய பாலிய பருவத்திலிருந்து தற்போது அரசியல் நிலைப்பாடு எடுத்து இந்த அரசியல் இருக்கிற வரைக்கும் அவர் எம்ஜிஆர் அவருக்கு எப்படி அறிமுகமானாரு, அம்மாவை அவர் எப்படி பார்க்கிறாருன்னு அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் போதும் உண்மையாகவே அது மக்களுக்கு வந்து ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக தான் அந்த நேர்காணல் வந்து இருந்துச்சு. இந்த நேர்காணல் நிச்சயமாக கலாட்டா போன்ற யூடியூப் சேனலுக்கு ஒரு மணிமகுடமாக இருக்கும். நீங்கள் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பீங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் விட அவர்கள்லாம் எல்லாருமே வந்து அரசியல் கட்சி தலைவர்கள். ஆனால் இவர் நல்ல மனிதர், அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கமெண்ட்ல கூட அதுதான் பிரதிபலிச்சிருக்கு. ஒவ்வொருவரும் அந்த கமெண்ட்ல எடப்பாடி பழனிசாமி நல்ல மனுஷையா, நல்ல மனுஷையா, நல்ல மனுஷையா, இதை பெரும்பாலான கமெண்ட்களை நம்மளால பார்க்க முடிஞ்சது. உண்மையாகவே அந்த நேர்காணலை நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கலாட்டா வாய்ஸ் யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு தானங்களுக்கு முன்பு அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய அந்த நேர்காணல் இருக்கும். போய் மறக்காம தவறாமல் பாருங்க. மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த ஒற்றை சிரிப்பிற்கு பின்னாடி ஆயிரம் வழிகள் இருக்கிறது, ஆயிரம் துரோகங்கள் இருக்கிறது, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களுடைய உணர்வுகள் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் உணர்ந்து புரிந்து களத்துல இறங்கி செயல்படணும். இது நீ கட்டி காப்பாற்றிய கட்சி. நீ கொடி கட்டி, நீ பேனர் வச்சு, நீ ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு திண்ணையாக ஏறி இறங்கி மக்களிடம் கொண்டு சேர்த்த கட்சி. அந்த கட்சிக்கு நெருக்கடியான ஒரு சூழல் நிலவும் போதுதான் அங்கதான் நீங்க வந்து உண்மையான விசுவாசத்தை காட்ட வேண்டும். அந்த சமயத்துலதான் அந்த கட்சிக்கு நாம உறுதுணையா இருக்கணும். இப்ப நிறைய துரோகிகள் வெளியில போயிட்டு நீங்க கத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மட்டுமே இந்த கட்சியை அண்டி வந்தவர்கள். அப்ப உண்மையான விசுவாசிகள் அவர்கள் கிடையாது. ஒருவருடைய விசுவாசம் என்பது, உண்மையான விசுவாசம் என்பது எப்ப வெளிப்படும்னாக்க, நெருக்கடியான சூழலில் யார் தோளோடு தோள் கொடுத்து நிற்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான விசுவாசிகள். நெருக்கடியான சூழலை நான் உள்ள வர மாட்டேன், நெருக்கடியை நான் எதிர்கொள்ள மாட்டேன், பயந்து பின்னங்கால் புடரை எடுக்க பின்வாசல் வழியா ஓடி போயிடுவேன், ஆனா கட்சியை ஒருத்தர் கட்டுக்கோப்பா வச்சு நடத்தும் போது உள்ள வந்து குடைச்சல் கொடுப்பானா அவன்லாம் பச்சை துரோகி, அவனெல்லாம் பக்கத்திலேயே சேர்த்துக்க கூடாது. சரி, அந்த நேர்காணலை போயிட்டு மறக்காம எல்லா நண்பர்களும் போய் ஒரு தடவை பாத்துருங்க. மிக அற்புதமான நேர்காணல். அதனுடைய தொடர்ச்சி வந்து இன்னும் சில நாட்கள்ல வெளியே வரும்னு நினைக்கிறோம். நன்றி.